ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டம் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம லாங் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பதினோரு நாள் ஆயிடுச்சுங்க. நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பசங்கள்லாம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அந்த டைமில் வீடியோ எடுத்தோம்னா நல்லா இருக்காது அப்படின்ட்டு சொல்லி நேற்று வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்படியே ஒவ்வொரு நாளாக தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. சரி, இன்றைக்காவது நம்ம மாடி தோட்டம் அப்டேட் வீடியோ ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நானே வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூச்செடி இருக்குது, காய் செடி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே குறைஞ்ச விலையில நம்மள்ட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பூச்செடிகள்லேருந்தே ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பால்சம் வந்து இப்போ அடிக்கடி போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த பூ வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அதுவும் கலர் கலராக இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து பால்சம். மொத்தம் நாலு கலர் வந்து போட்டிருக்கேன். பிங்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் கலரு, அப்புறம் வந்து லைட் ரோஸ் போட்டிருக்கேன், அப்புறம் ஒயிட் கலரும் போட்டிருக்கேன். அதெல்லாம் வேறு இடத்துல இருக்குது. இந்த இடத்துனைக்கு ஒரு ரெண்டு செடி மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே போட்ட பால்சம் செடி எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. அதை எடுத்துட்டு இப்போ வந்து இது போட்டிருக்கேன். பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் போட்டு விட்டுருக்கேன். அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து செண்டு மல்லின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து கூர்முனை செண்டு மல்லி. அந்த இதழோட நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவு தெரியல, ஓரளவு தான் தெரியுது. ஆனால் நேரில் போய் பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. செடி நல்லா உயரமாக வளருது. இது வந்து குத்து செடி மாதிரி இல்லை, உயரமாக வளருது. இது மூணு செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். எல்லாம் வாட்டர் கேனில் வந்து போட்டு விட்டுருக்கேன். இந்த இடத்துனைக்கு ரெண்டு இருக்குது, இன்னொரு இடத்துனைக்கு வந்து ஒரு செடி இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பாகற்காய் கொடி. இந்த பாகற்காய் கொடி தானாக வந்து முளைச்சி இருந்தது. சரி, அது தானாக முளைக்கிறதா அறுவடை வந்து நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுருக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா கொழுமிச்சை நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. கொழுமிச்சை ஒ ஆனால் இந்த தடவை கொத்து கொத்தா இல்லை, ஒத்த ஒத்தையாக வந்து காய்ச்சிருக்குது. நிறைய காய்ச்சிருக்குது. எப்படியும் ஒரு பதினஞ்சு காய்க்கு மேலே தான் இருக்கும்ட்டு நினைக்கிறேன். நான் கவுண்ட் பண்ணலை, கொஞ்சம் பறிச்சிட்டேன் வேற. இது இந்த கொழுமிச்சை பிளான்ட் வந்து டுவெண்ட்டி லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா குண்டு வெள்ளரி. நைட்டு வந்து மழை பெஞ்சிது, கொஞ்சம் சாஞ்சி இருந்தது. இப்போ தான் வந்து எல்லாம் கட்டி விட்டுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் புதினா வாட்டர் கேனில் நட்டு விட்டுருக்கேன். நல்லா ஜம்முன்னு தளைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி மழை காலத்தில் நட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா வேர் பிடிச்சிக்கும். இது வந்து சேலம் முள்ளு கத்திரி பிளான்ட்டு. முள்ளு இருக்கும், காய் வந்து பச்சை கலராக இருக்கும். ஒரு செடியில் வந்து இப்போ காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு செடி நட்டு விட்டுருக்கேன் இப்போ தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா கொத்து லெமன். இப்போ தான் சமீபத்தில் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு கொத்து வந்து அறுவடை பண்ணினேன். இப்போ மறுபடியும் காய் வந்து பிடிச்சிருக்குது. இதுதான் வந்து இப்போ புதுசாக வச்சுருக்க சேலம் முள்ளு கத்திரி.
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கோவக்காய், மலேசியன் நீட்டு கோவக்காய். நிறைய பேர் கோவக்காய் செடி வந்து கேட்குறீங்க. தீபாவளி முடிஞ்சு வர வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த இடத்துக்கு வந்து பழம் வெள்ளரி ஒரு கொடி வந்து போட்டு விட்டுருந்தேன். காய் வந்து நிறைய பறிச்சுட்டேன். இப்போ கொடி வந்து கொஞ்சம் உடசலாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு கத்திரிக்காய் செடி இருக்குதுங்க. இது வந்து பவானி கத்திரி, நிறைய காய் வந்து பிடிச்சிருக்குது. அறுவடை பண்ணி ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தீங்க அறுவடை பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்ட்டு சொல்லி, அறுவடை பண்ணுறப்ப ஒரு வீடியோ எடுத்து அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறையவே காய் பிடிச்சிருக்குது. நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா அரளி, அதாவது அடுக்கு அரளி. இது நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்தப்ப வச்சது, நல்லாவே இருக்குது இன்னமும் அது. இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு இலவம்பாடி முள்ளு கத்திரி செடி வந்து வச்சு விட்டுருக்கேன். இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பால்சம், இது வந்து லைட் ரோஸாக இருக்கும். இது மட்டும் தனியாக இந்த இடத்துக்கு வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து இது நான் அந்த ஜிமிக்கி மிளகா அப்படின்ட்டு சொல்லி தான் விதை வாங்கினேன். பார்க்குறதுக்கு நெய் மிளகா மாதிரி இருக்குது, பூ வச்சுருக்குது. நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது காய் எப்படி வருது பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நண்பர்கிட்ட வாங்கினது இந்த விதை. பக்கத்தில் ஒரு மிளகாய் செடி இருக்குது. இந்த இடத்துக்கு அந்த கூர்முனை செண்டு மல்லி, அந்த ஆரஞ்சு கலரு கூர்முனை செண்டு மல்லி இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாதுளை, மாதுளை நிறைய காய் பிடிச்சிருந்தது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழத்தை வந்து கடிச்சிருச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ அணில் தொல்லை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. மாதுளையும் விட மாட்டேங்குது, கடித்து சாப்பிட்டுடுது. காயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் லாங் பீன், பச்சை கலர் லாங் பீன் எல்லாம் கடிச்சு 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 கொதறி கொதறி வீணாக்கி போட்டுடுதுங்க. கொஞ்சம் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, ஓரிதழ் செம்பருத்தி இருக்குது, ஒரு செடி மட்டும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பால்சம், இது வந்து பூத்து முடிய போகிற ஸ்டேஜில் வந்து இருக்குதுங்க. இது எடுத்துட்டு வேற போடணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இது நெய் மிளகாய் செடி. இந்த நெய் மிளகாய் செடி வந்து நம்ம லாஸ்ட் நவம்பர் மந்த்து வச்சது. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்ச உடனே நெய் மிளகாய் செடியெல்லாம் எடுத்துட்டு வருஷம் வருஷம் புதுசு புதுசாக வைப்போம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியை மட்டும் எடுக்காமல் வச்சுருந்தோம். அறுவடை முடிஞ்சு எடுக்கலை, சரி இருக்கட்டும், சீசன் வந்தால் காய்க்குதான்ட்டு பார்க்கலான்ட்டு வச்சுருந்தோம். கரெக்டாக சீசன் வந்தோடனே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயில் காலத்தில் அப்படியே எல்லோ கலராக இருந்தது, இப்போ பச்சை கட்டி காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி. இதெல்லாம் சின்ன செடியாக இருக்கும்போது உங்கள்கிட்ட காமிச்சது தான். இப்போ வந்து பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு செடி வந்து இந்த இடத்துனிக்கு வந்து இருக்குதுங்க. அப்புறம் இன்னொரு இடத்துனிக்கு ஒரு நாலு செடி இருக்குது, அதில் காயும் இருக்குது. அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி வந்து போட்டு விட்டுருக்கேன். பிஞ்சு வெள்ளரியில் காயும் இருக்குது பாருங்கள், கீழே இருக்குது. நிறைய பேர் சீடு கேட்டிருந்தீங்க, சீடு வந்துருச்சுங்க. தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த இடத்துக்கு பாருங்கள், பிஞ்சு நிறைய இருக்குது பாருங்கள். இந்த பிஞ்சு வெள்ளரிலாம் கொஞ்சம் ஹேண்ட் பாலினேஷன் வந்து பண்ணி விடுங்க. காலை நேரத்தில் பூக்கும். கொஞ்சம் மகரந்த சேர்க்கை நம்மளே பண்ணி விட்டோம் அப்படின்னா காய் வந்து பிடிச்சிரும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கி பிளாக் பியூட்டி ஒரு மூணு செடி, இது வந்து கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி இருக்குன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டேன். இப்போ கொஞ்சம் மழை அப்பப்போ பெய்யறனால நல்லா தளிர் பிடிச்சி வந்துருச்சு. காய் கூட இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் வந்து உள்ளே வச்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி வந்து ஒரு ரெண்டு பேக்கில் போட்டு விட்டுருக்கேன். எல்லாம் கிழங்கு வச்சிருச்சு, அறுவடை பண்ணலாம் இனிமேல். வெள்ளை முள்ளங்கி இப்போ தான் ஒரு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். நூல்கோல் வந்து போடணும். பக்கத்துலேயே வந்து பீட்ரூட் கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கிழங்கு இன்னும் கொஞ்சம் பெருசான உடனே அறுவடை பண்ணலாங்க. பக்கத்தில் வந்து ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா ஒரு பேக்கை. இதில் வந்து கொத்தமல்லி போட்டு விட்டுருக்கேன். கொத்தமல்லி எல்லாம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி மூடி வைங்க முளைச்சி வர்ற வரைக்கும். இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டு இலை மேலே வந்த உடனே எடுத்து விட்டுருவேன். தண்ணி விட்டுட்டு விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிருவேங்க. மூடி வச்சிங்கன்னா முளைப்பு திறன் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு சிகப்பு வெண்டை ரெண்டு இருக்குது. நல்லா உயரமாக வளர்ந்து போயிருக்குது. அறுவடை முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. இங்கே எனக்கு ஒரு சொரக்கொடி குண்டு சொரை மேலே இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் அறுவடை பண்ணணும். அப்படியே சூரியகாந்தி போடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஒரு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். எப்போ பூ வைக்கும் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. அப்படியே பின்னாடி வந்து ஒரு பால்சம் செடி இருக்குது. இது வந்து ரோஸ் கலர் அடுக்கடுக்காக இருக்கிறது. இது கொஞ்சம் டபுள் கலராகவும் இருக்கும், கொஞ்சம் ஒயிட் கலந்த மாதிரி இருக்கும். உள் பகுதியில் நல்லா ரோஸ் கலராக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் பூத்து முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து காஸ்மாஸ் நல்லா டார்க்கு பிங்க் கலர் பூ பாருங்கள், பூத்து இருக்குது பாருங்கள். மூணு பேக்கில் போட்டு விட்டுருந்தேன். ஒரு பேக் வந்து குருட்டு செடி வந்து அது பூவே வைக்கல, அதனால் ஒரு பேக்கில் எடுத்துட்டேன். ரெண்டு பேக் மட்டும் இப்போ இருக்குது. இந்த இடத்துனிக்கு வந்து லகடாங் மஞ்சள் ஒரு மூணு பேக்கில் போட்டு விட்டுருக்கேன். பூ வச்சிருச்சு பாருங்க. மஞ்சளில் பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் பூ வச்சிருக்கு பார்த்துருக்கேன். இந்த வருஷமும் பூ வந்து வச்சிருக்குது. லகடாங் மஞ்சளில் தான் வச்சிருக்குது. கஸ்தூரி மஞ்சள்லையும் இல்லை, விரலி மஞ்சள்லையும் இல்லை, இதில் தான் பூ வச்சிருக்கு. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு ஒரு நாலு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். இது பாருங்கள், கொடி வந்து ரொம்ப படர்ந்து போகாது. சிறுவள்ளி கிழங்குலாம் வச்சிங்கன்னா ஒரு குச்சி நட்டு விட்டு அதுலேயே கூட ஏற்றி விட்டுறலாம். அந்த இடத்துனிக்கே தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துனிக்கு ஒரு நாலு வெண்டைக்காய் செடி இருக்குது. காயும் இருக்குது பாருங்க. அறுவடை பண்ணணும். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அறுவடை பண்ணணும்.
கீழே வந்து பால்சம் செடி ஒன்று இருக்குது. ஏற்கனவே.
பூத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பூத்து முடித்த உடனே இது வந்து நமக்கு பூ வந்து வர ஆரம்பிச்சிரும். பால்சம் செடி இந்த மாதிரி ரெகுலராக வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த இடத்துனிக்கு அந்த சக்கரவள்ளி கிழங்கு, பர்பிள் சக்கரவள்ளி கிழங்கு ஒரு பேக்கில் வந்து வச்சு விட்டுருக்கேன்.
அப்படியே இது வந்து சொரக்காய், இது வந்து நீட்ட சொரக்காய் பிஞ்சு போட்டிருக்குது, கவர் போட்டு விட்டுருக்கேன் ஃப்ரூட் ஃப்ளை வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொத்து பீர்க்கன், கொத்து பீர்க்கன் அறுவடை பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி கூட வந்து ஒரு ரெண்டு காய் இருக்குது இதில். இந்த இடத்துக்கு இருக்குது பாருங்கள் காய். ஆனால் இன்றைக்கி வந்து ஒத்த ஒத்தையாக தான் இருக்குது. கொத்தாக காய்ச்சிருந்ததெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். பக்கத்தில் வந்து பச்சை கலர் குண்டு கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு செடி இருக்குது. அதில் காய் கூட இருக்குது பாருங்கள். இந்த செடியில் ரெண்டு காய் இருக்குது. பக்கத்து செடியில் நிறைய பிஞ்சு போட்டிருக்குது இப்போ தான். அடுத்து வந்து கும்குவாட் நல்லா புசு புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே ரவுண்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. காய் வந்து இருக்குதுங்க, உள்ளே நிறைய இருக்குது. பழமும் கூட இருக்குது, அறுவடை பண்ணணும். இங்கே பாருங்கள் பழமெல்லாம் இருக்குது பாருங்கள். இது ஒரு குத்து செடியாகவே இருக்குதுங்க. நல்லா காய் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. டுவெண்ட்டி லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா ரெண்டு செடி வச்சுருந்தேன். ஒரு செடியில் வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு, அதை எடுத்துட்டேன். இந்த செடியில் வந்து இப்போ நல்லா காய் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதுவும் அறுவடை முடியறதுக்குள்ளே இன்னொரு செடி வந்து ரெடி பண்ணணும். நல்லா காரமாக இருக்குங்க. பழம் பழுத்ததுக்கப்புறம் அதெல்லாம் காய வச்சு நம்ம இட்லி பொடிலாம் அரைச்சிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பு, கரும்பு வந்து இந்த வருஷம் நாலு கரும்பு தான் அந்த பேக்கில் விட்டுருக்கேன். அடுத்து டிராகன் ஃப்ரூட்டு, இப்போ சீசன் இல்லை, அதனால் காயும் இல்லை. இங்கனைக்கு வந்து லகடாங் மஞ்சள் வந்து ஒரு ரெண்டு பேக்கில் இருக்குது. ஏற்கனவே மூணு பேக் அங்கிட்டு காமிச்சேன், இங்கே ரெண்டு பேக்கில் இருக்குது. இங்கே இருக்க பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் பூ வச்சுருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த செடியில் கூட தெரியல, முன்னாடி காமிச்சதில் கூட. இதில் பாருங்கள் நல்லா அழகாக பூத்துருக்குது பாருங்கள். மேலே வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு அஞ்சு பேக் வந்து போட்டு விட்டுருக்கேன். கைப்பிடி செவரில் வந்து வச்சு விட்டுருக்கேன். இதெல்லாம் அதிக பராமரிப்பு தேவைப்படாது, அதனால் கைப்பிடி செவர் மேலே வந்து வச்சு விட்டுருக்கோம். இந்த இடத்துனைக்கு பச்சை நீட்டு கத்திரி ஒரு மூணு பேக் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் செரி டொமேட்டோ வந்து ரெண்டு பேக்கில் வந்து நட்டு விட்டுருக்கேங்க. கோஸ் வந்து ஒரு ரெண்டு பேக்கில் வந்து நட்டு விட்டுருக்கேன். காலிஃப்ளவரும் ரெண்டு பேக்கில் நட்டு விட்டுருக்கேன். ஆனால் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க, அது இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிக்காய், இது பழைய செடி அறுவடை முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் காய் வந்து கொஞ்சம் ஒத்த ஒத்தையாக காய்ச்சிருக்கு. இந்த செடி புது செடி, இதில் பாருங்கள் நல்லா பூவும் கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்கள். இன்னும் காய் வந்து வைக்கல, இதான் ஃபஸ்ட்டு பூ. ரெண்டு செடி வந்து இந்த இடத்துனைக்கு வச்சு விட்டுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு காய் நிறைய பிடிச்சிருக்குதுங்க. இப்போ மினி ஆரஞ்சில் அறுவடை பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் இருக்குது. பிஞ்சு நிறைய போட்டிருக்குதுங்க. செடி கிடச்சா வாங்கி வச்சு விடுங்க. சூப்பராக வந்து காய் காய்க்குது. டேஸ்ட்டும் நல்லா ஆரஞ்சு சுவையில் நல்லா புளிப்பாக இருக்கும். செடி ரொம்ப உயரம்லாம் வளர்ந்து போகாது, சின்னதாகவே இருக்கும். அப்படியே பக்கத்தில் பீர்க்கங்காய் கொடி ஒன்று இருக்குது, அதில் காய் கூட இருக்குது. இந்த இடத்துக்கு விரலி மஞ்சள் ஒரு ஆறு பேக்கில் வந்து வச்சு விட்டுருக்கேங்க. வீட்டு தேவைக்கு போதுமானதாக இருக்கும் ஆறு பேக் வச்சோம்னா.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பருமன் வெண்டை ஒரு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். இன்னும் பூக்கள் வந்து காய் வரலை. நல்லா குண்டு குண்டாக இருக்கும் இந்த காய். நம்ம ஃபார்மில் போட்டு விட்டுருக்கோம், அங்கே வந்து காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த மிளகா வந்து வச்சு விட்டுருக்கேன். மிளகாயை காமிக்கிறதுக்கு முன்னாடி பால்சம் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து பிளாக் சில்லி, வானம் பார்த்து தான் காய்க்கும். இதுவும் பிளாக் கலராக இருக்கும். பழம் பழுத்தா கொஞ்சம் ரெட்டாக தான் இருக்கும். உள்ள பழமும் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் மழை அப்பப்போ பெய்யறனால மண் ஈரமாகவே இருக்கிறனால கொஞ்சம் இலை சுருட்டல் வந்து இருக்குது. மண்ணை கிளறி கிளறி விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சூடோமோனாஸ்லாம் கரைச்சி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் வந்து சிகப்பு கலர் லாங் பின் இப்போ ஷார்ட் வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன். நிறைய அறுவடை பண்ணணும். இன்றைக்கி காய் ரொம்ப இல்லை. அப்புறம் பக்கத்தில் வந்து வேங்கிரி கத்திரி, வேங்கிரி கத்திரி இது பிஞ்சாக இருக்குது. இந்த பிஞ்சிலே எடுத்து சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு நாலு நாள் விட்டோம்னா இன்னும் நல்லா பெருசாக வரும். அதுக்கு மேலே வரிக்கோவக்காய் ஒரு பிளான்ட் இருக்குது. இங்கனைக்கு வந்து ஒரு பால்சம், இதுவும் வந்து அடுக்காக இருக்கும். ஆனால் இது கலர் பார்த்திங்கன்னா ஊதா நிறத்துலேயும் கொஞ்சம் வெள்ளை நிறமும் கலந்து இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பின்னாடி வந்து சிறகு அவரை ஒரு பேக்கில் இப்போ தான் போட்டு விட்டுருக்கேன். அவரை வெரைட்டி எல்லாமே போட்டுட்டேங்க. மூக்குத்தி அவரை மட்டும் போடலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொடி அவரையில் ஒரு மூணு நாலு வெரைட்டி போட்டு விட்டுருக்கேன். சிறகு அவரையும் போட்டு விட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டம் அப்டேட் வீடியோ வந்து பார்த்தீங்க. இன்னும் ஒரு சில செடிகள் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.